Kpy bala கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாரு, கிளினிக் கட்டுறாரு, ஆசிரமம் நிறைய விஷயம் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ அவர் வந்து சில பேர் நெகட்டிவாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு என்ன தோணுது?
இல்லைம்மா, அவரை நெகட்டிவாக பேசுகிற அளவுக்கு எனக்கு தெரியல, அந்த மாதிரி தெரியல. ஸோ கண்டிப்பாகவே அவரை பார்த்து நாங்களாமே இன்ஸ்பயர் ஆகிருக்கோம்.
ஓகே.
நிறைய நம்மளும் பண்ணிகிட்ருக்கோம் அதே மாதிரி. ஸோ நெகட்டிவாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைம்மா. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் is a very good nice person. So hard work பண்ணுறாரு. அதுவும் நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம் அவரை பற்றி. ஸோ பிகினிங்லேருந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த அளவுக்குலாம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்ல மனுஷனா,
ஸோ இப்போ வந்து கிளினிக் கட்ட போகிறாரா, அதை எப்படி பார்க்குறீங்க? வரவேற்கிறீங்களா?
நல்ல விஷயம் தானே. நல்லது பண்ணுறாங்க. நல்லது பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருமே ஹோப் பண்ணலாம் இல்லையா? நல்ல விஷயம். அவரை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகிட்டு எல்லாமே கவர்மெண்ட் தான் பண்ணணும்னு சொல்லி தேவையில்லைல்ல. நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாக்கா நல்லது தானே. அவர் நம்ம தான் ஒரு நானே ஒரு ரோல் மாடலாக தான், சின்ன பையனாக இருந்தாலுமே அவர்லாம் வந்து நல்ல ஒரு அவரை பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகிருக்கோம். நல்ல விஷயம்.
நிறைய பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணுறாரு, ஆம்புலன்ஸ், ஆட்டோ, நிறைய விஷயங்கள் வாங்கி தராரு. ஆனால் அப்படி இருந்தும் சில பேர்லாம் வந்து அவர் வந்து குறைலாம் சொல்கிறாங்க, ஏது இவ்வளோ காசு இருக்கு, எதுக்கு இப்படிலாம் பண்ணுறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது பப்ளிக்கா
அவங்கள சில அதான் ஃப்ராங்காக சொல்லணும்னா அவங்கள தற்குறின்னு தான் சொல்லணும். அவங்க ஆமா.
ஒரே வேர்டில் முடிச்சிட்டீங்க.
அவங்களுக்கு வந்து அவர்கிட்ட நெருங்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிடலாம்.
இப்போ ஒரு கிளினிக் கட்ட போறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க? வரவேற்கிறீங்களா?
அதான் ப்ரௌடு தான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், நம்ம அவரை வந்து ஒரு குறை சொல்லக்கூடாது. அவர் வந்து சம்பாரிச்சு அந்த காசை கொடுக்குறாங்களா இல்லை எங்கேருந்து காசு வந்தால் ஹெல்ப் பண்ணுன்னு ஃபஸ்ட்டு ஒரு மைண்ட் தாட் வரணும். அது வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி வந்து சில யூடியூப் சேனலில் வந்து நாங்கள் வந்து அவர் வந்து ஒரு தேசத்துக்கு பிரச்சனை மாதிரி வருவார். இப்போ என்கிட்ட ஒரு 80,000 ரூபா இருக்குது, நான் சம்பாரிச்சேன்னா அந்த காசை வந்து நான் கொடுக்குறேன்னா வந்து அதை அப்ரிஷியேட் தான் பண்ணணும். அதை வந்து யாரும் டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது. நேற்று வந்து செய்யார் பாலுன்னு ஒரு அஃபிஷியல் யூடியூப் சேனலில் வந்து அவங்க வந்து டேரெக்டாக சொல்லி அது பாலாவும் கால் பண்ணி பேசினார். அந்த இதில் ஆக்சுவலாக வந்து நான் என் காசு தான் வச்சுருக்கேன். நான் வண்டி நம்பரை ஏன் மறைக்கிறேன்னா நான் செகண்ட்ஸில் வாங்கி கொடுக்குறேன், அது வந்து இன்னொருத்தங்கிட்ட ரிஜிஸ்டர் ஆகணும், நான் அதனால தான் அது பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இவர் வந்து அரசியலில் வருவார், அரசியலில் சேப்பன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு 100 ரூபா பாண்ட் ஷீட்டில் கூட எழுதி கொடுக்குறேன், அந்த அரசியலுக்கு நான் வர மாட்டேன். நேற்று அஃபிஷியலாக வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. அந்த காசு எப்படி வேணால் வரட்டும். இப்போ நீங்களும் நானாக கூட இருக்கிறேன், என்கிட்ட அது நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட் வருது இல்லை, அது யார் யோசிப்பா? அது காசு எப்படி வேணால் வரட்டும், ஒருத்தர் பண்ணுறாருல அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போகணும். அதை விட்டு பண்ணுறவங்க மேலே வந்து இன்னும் வந்து பல மீடியா வந்து இவர் இப்படி பண்ணுறாரு, எதா கூட இருந்துட்டு போடுமே.
நெகட்டிவா. ஆனா அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க, திருட்டு வேலை அப்படி இப்படி நிறைய கம்ப்ளைண்ட் பண்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
கிடையாது கிடையாது. அது வந்து அதாவது மேடம், அதாவது ஒரே சின்ன நல்லது ஒருத்தங்க செய்கிறான்னா அதை கெடுக்குது, அவர் பேரை கெடுக்குதுன்னு ஒரு சில பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுட்டு அவர் பண்ணுறதை மட்டும் தான் பார்க்கணும். அவர் பர்சனல் மேட்டர் நம்ம தலையிடக்கூடாது. அதுதான்
நிறைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, நிறைய உதவிகள் பண்றாரு.
நிறைய பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயம் பண்ணிக்கிறார்.
என்னென்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் சொல்லுங்க.
ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு.
ம் ம்
ரெண்டாவது இப்போ முடியாத கால் முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு.
ஆமா.
சின்ன பசங்களை படிக்கிறது இருதய ஆப்ரேஷன்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு.
இவ்வளவு விஷயங்கள் பண்றாரு.
அப்படின்னு ஒரு நல்ல மனுஷன்
அது அப்படி தான் சொல்லுவாங்க. நல்லது பண்ணுறவங்கள வந்து 4 பேர் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது தான் நமக்கு முக்கியம்.
இப்போ கூட ஒரு கிளினிக் கட்ட போற
கட்டுறாரு, கண்ணு ஒன்றும் முடியல, கட்டின்னு இருக்கிறாரு.
கட்டிட்டு அதுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வருது.
கட்டி ஒன்றா ஓப்பன் பண்ணுறாரு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வர வைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், அந்த மாதிரி எல்லாரும் பண்ணணும். ஏன்னா இவர் குறிப்பாக இவர் சின்ன வயசுல, இந்த சின்ன வயசுல இவ்வளோ சம்பாதிச்சு இவ்வளோ எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறானோ, அது 1000 பேர் 1000 சொல்லிட்டான். அவர் அதை பற்றிலாம் கவலை கிடையாது. இவர் பண்ணுற விஷயம் நல்ல விஷயம், கரெக்டான விஷயம்.
நிறைய பேர் நம்ம சம்பாதிக்கிறது நம்மளே வச்சுக்கணும், அடுத்தவங்க கிட்ட இருந்து நிறைய புடுங்கணும்னு தான் பாக்குறாங்களே தவிர மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் யாருக்குமே இருக்க மாட்டேங்குது. ஆனா அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாரு. என் பாப்பாவோட ஸ்கூலுக்கும் வந்திருந்தாங்க லாஸ்ட் டைம். அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இருந்தாங்க கிராஜுவேஷன் டே அப்போ. அப்போ கூட அவர் அந்த அளவுக்கு வளரல. இப்போ வந்து நல்லா வளர்ந்துருக்காரு. அவரை வந்து ரொம்ப ப்ளேம் பண்ணி ரொம்ப கேவலமா பேசுறேன்னா நான் ஆமா, நிறைய பேர் சொல்றாங்க.
நிறைய பேருக்கு எதுவுமே சொல்றாங்க.
நான் என் காது படவே பேசுறாங்க. நானும் நிறைய ஃபேஸ்புக்ல பாக்குறேன், யூடியூப்ல பாக்குறேன். அவரை பத்தி பேசுறேன். நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டிருப்பீங்களா? ஃபர்ஸ்ட் போட்டிருப்பீங்களா? போட்டிருக்கவங்க அம்மா நான் போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. நீங்க வந்து குடிச்சிட்டு ஆடுறவங்களோ, நீ தேட்டர்ல போய், நான் நிறைய பேர் சொல்லக்கூடாது,
சரி, it's okay.
சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் நிறைய ஹெல்ப் பண்றாரு. அவரை பத்தி விளம்பரம் எதுவும் பண்ணிக்காம அவர் ஹெல்ப் பண்றாரு. லாரன்ஸ் சார் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றாரு. நீங்க அந்த மாதிரி பண்ணிட்டு பேசுங்க, ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அதோட திருப்தி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீங்க நல்லா பண்ணலாம். அதை விட்டுட்டு சும்மா அவரை பத்தி யாராவது பேசுனீங்கன்னா மரியாதை இல்லாம போயிடும்.
இல்லை, அது நெகட்டிவாக பேசுறது வந்து தப்பு. அது ஒருத்தர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா வந்து அதை வந்து விட்டுணும். நெகட்டிவாக பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது ஹெல்பிங் மைண்டு நல்லா ஒரு உதவி செய்கிறாரு அவர். இந்த வயசில் வந்து யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
அவர் சொந்த பணத்தில் வாங்கி தருவார், ஒழிச்ச பணத்தில். யாரும் கொள்ளடிக்கிறது இல்லையா அவர். எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் செய்கிறாரு.
நல்லா தான் செய்றாரு. இப்போ நான் கிளினிக் கட்ட போற சொல்றாரு.
ஹாஸ்பிட்டல், ஆமாம், நல்லது தான் செய்கிறாரு.
அதெல்லாம் ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க?
அவர் சினிமா துறையில் இருக்கிறாரு. சினிமா இருக்கிறவங்களுக்கு அவர் லாரன்ஸ் இருக்கிறாரு, அவரும் உதவி பண்ணுவார். அவர் நல்லது செய்யும்போது 4 பேர் ஹெல்ப் பண்ணுறாங்களே. அவர் சொந்த பணம் வந்து கொஞ்சம் தான் இருக்கும். வெளியில் கேட்கும்போது வாங்கி தருவார். வாங்கி அவர் எடுத்துக்கலையா, ஏழைங்களுக்கு கொடுக்குறாரு. ஊனமுற்றோருக்கு தராரு, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, நல்லது தான் செஞ்சுக்கிறாரு.
எங்கள் குழுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேருக்கு வந்து டியூ கட்ட முடியாம அவங்க திரும்ப திரும்ப ரீஃபைனான்ஸ்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ அவரு தான் வந்து எல்லாருக்குமே ரீஃபைனான்ஸ் ஒரு அஞ்சு ஃபினான்ஸ் இருந்துச்சு. 5 மாதம் ஃபினான்ஸ் முடிச்சு எல்லாருக்குமே ஆர்சிபிக்கு 150 பேருக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதேமாரி ஒருத்தவங்க வந்து குழந்தை இருந்தது, ஹஸ்பண்ட் கிடையாது. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேமெண்ட்லேயே ஒரு ஆட்டோவை வாங்கி கொடுத்தாரு. நிறைய எங்கள் குழுவுக்கு நிறைய வெளியும் செஞ்சுருக்காரு, எங்களுக்கே நிறைய செஞ்சுருக்காரு. ஃபினான்ஸ் அவங்க ரொம்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹஸ்பண்ட் இல்லாமல் தனியாக இருக்கிறவங்க, குழந்தை வச்சுக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு அந்த பேமெண்ட் பண்ணி ஆட்டோ சொந்தமாக வாங்கவே முடியாது, என் ஆர்சி புக்கை கையிலவே வாங்க மாட்டேன்னு நினச்சிருந்தவங்க கேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்சி புக்கு கையில் வாங்கினாங்க. அந்த அளவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு எங்கள் சைடு நிறைய, அதுவும் எங்கள் குழுவில் நிறைய பேருக்கு.
இந்த கம்ப்ளைண்ட்லாம் தேவையில்லாதவங்களா பண்றாங்க. எப்படின்னா வந்து ஏது இவ்வளோ காசு வந்துச்சு, அவருக்கு ஏன் இந்த மாதிரிலாம்
கொடுக்குறாங்க. அவரு உழைச்சி எவ்வளோ ஃபீல்டில் எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடுறாங்க. பார்க்குறவங்களாம் அவங்களுக்கு அவருக்கு வந்து எங்கேயோ அவர் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, திடீர்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்து ஒரு மோதிரம் கொடுத்தாங்க, இந்தா நீ எனக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு கேட்டது கூட நீங்கள் உனக்கு யாருக்கு செய்யணும்னு தோணுதோ அவங்களுக்கு செஞ்சுட்டு போன்னு கொடுத்துட்டு போகிறாங்கன்னு அவர் கொடுக்கறத அவங்க செய்கிறாங்க.
Kpy bala தம்பி அவர்கள் மிகவும் சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்காரு. அவரை பற்றி சில வதந்திகள்லாம் வருதான், அதெல்லாம் நம்பாதீங்க. நல்ல தம்பி அவர். சின்ன வயசுல இது மாதிரி ஒரு உதவி பண்ணுறாருன்றது மிகப்பெரிய விஷயம். ஸ்கூல் படிக்கிற பசங்களோ பெரியவர்களோ எவ்வளோ பேருக்கு நல்ல உதவிகள்லாம் பண்ணுறாரு அந்த தம்பி. அவர் மேல் மேலும் நல்லா இருக்கணும், நல்லா அவர் நல்ல வளர்ச்சியாக வரணும். எல்லாரும் அவரை பாராட்டுறாங்க. எல்லாமே அவர் ரிச்சாக, இந்தியாவிலேயே அவர் ரிச்சாக வந்துகிட்டு இருக்காரு. அவர் நல்ல பையன், அவருக்கு நல்ல ஊக்கம் கொடுக்கணும். இது மாதிரி பப்ளிக் நம்ம எல்லாமே அவருக்கு ஊக்கத்தை கொடுத்தா தானே அவர் நல்லா இருப்பார், நல்லா பண்ணுவார் ஜனத்துங்களுக்கு. அதை இன்னும் மேல் மேலும் அவர் நல்லா வளரணும். அவருக்கு ரொம்ப நன்றி.
நிறைய வந்து ஷோஸ் பண்ணுறேன் நான், நிறைய ஹோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய காலேஜஸ்லாம் போகிறேன், ஆங்கரிங் பண்ணுறேன். ஸோ கண்டினியூஸாக நிறைய பார்த்து நிறைய பண்ணிகிட்ருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்கிறாரு. நம்புவோமே, ஒன்றுமே இல்லாத அரசியல்வாதிகள்லாம் நம்புறீங்க, ஏதோ அவங்க சொல்கிறாங்க எல்லாமே ஓட்டு போடுறாங்க, அவங்களாம் நம்புறீங்க. இவர் ஒரு சாதாரண பையன் வந்து பண்ணுறாரு, அவரை நம்ம மோட்டிவேட் பண்ணுவோமா?
அவருக்கு எந்த காசு வேணாலும் யாருக்கு பண்ணுறாரு? மக்களுக்கு ஹெல்ப் தானே பண்ணுறாரு. நம்மளால வாங்கி கொடுக்க முடியுமா? தினமும் ஒரு கிலோ ஆப்பிள் வந்து ஒரு 10 பேருக்கு தினமும் வாங்கி கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த மாதிரி பண்ண அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிடணும். அதில் வந்து திருப்பி வந்து அவர் ஒரு 1000 புதார் வந்துட்டு ஒரு படம் வந்துச்சுன்னா படம் நல்லா இருக்குது, ஓகே பார்த்துட்டு போகிறோம், இதில் என்ன இருக்குது? அதுக்கு வந்து கேட்டால் இவர் வந்து அரசியல் வருவது தேவையில்லாத அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப ஒரு நார்மல் ஹியூமனாக சொல்கிறாங்க. காசு எப்படி வேணால் ஒருத்தங்க. நேற்று வந்து அவர் டைரெக்டாக வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. நான் வந்து என்ன சொன்னப்பல, நான் அரசியலுக்கு வர மாட்டேன், ஒரு 100 ரூபா பாண்ட் ஷீட்டில் கூட எழுதி தரேன், இது நான் சம்பாரிச்ச காசு, நான் ஒரு நாளைக்கு 5 ஹவர் தான் தூங்குறேன், இது நான் எங்கே வேணால் வந்து சொல்ல எவிடன்ஸ் தான் அவர் ப்ரூவ் பண்ணுன்னு சொல்கிறேன். அவரும் ஒரு கஷ்டப்பட்டு தான் வந்தார். அது அந்த அவரை பற்றி தெரிஞ்சவங்கள அந்த கேப் கோயில் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் எல்லாமே வந்து இருந்தாங்க. அது போலீஸ் ட்ரெஸ் நம்ம சின்ன வயசுலேருந்து பார்க்கணும்னு வச்சுங்களேன். அது ஒரு நார்மல் ஹியூமனாக அக்செப்ட் பண்ணிட்டு போயிடணும். இதில் அந்த கூல் சுரேஷோ இன்னும் அவங்களாம் வந்து தேவையில்லாமல் சொல்கிறதெல்லாம் சொல்கிறவங்க கட்சி மட்டும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து நான் ஹெல்ப் பண்ணுற தெரியாதுன்னா என்ன பண்ணாங்க? நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா அதை வந்து காமிக்கிறது என்ன தப்பு இருக்குது?
அவரை தேடி வந்து பணம் வர்றது அவருக்காக வச்சுக்காம அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு செய்யறாரு பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு நல்ல குணம் உள்ளது. அவரை மாதிரி எல்லாரும் முன் வரணும். ஆனா எல்லாருக்கும் அந்த நம்மளும் நினைக்கிறோம், பட் ஆனா முடியாது. அந்த மனசு வந்து செய்யறதுங்கிறது ஒரு பெரிய குணம். கண்டிப்பா அவர் அதை எப்பவுமே ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் நெகட்டிவா பேசிட்டு தான் இருப்பாங்க, செய்ய முடியாதவங்க பேச தான் செய்வாங்க. அவங்களெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தா வாழ முடியாது. பாலா சார் மாதிரி நிறைய பேர் வரணும்.
கண்டிப்பாக அவர் செய்வார். கிளினிக்கு பெரிய ஹாஸ்பிட்டலே கட்டுவார். கிளினிக் கட்டினாலும் ஹாஸ்பிட்டலே கட்டுவார். அந்த அளவுக்கு அந்த தம்பிக்கு நல்ல ஒரு திறமையும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவருக்கு எல்லாருமே நல்லா உதவி பண்ணணும். ரெண்டாவது அவருக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணணும், எல்லாருமே ஒரு ஹெல்ப் பண்ணணும். இந்த வயசில் அந்த தம்பி வந்து இது மாதிரி பண்ணுறாருன்னா மிக நம்மளுக்கு கிடைச்ச ஒரு தமிழ் பையன் இல்லை அவர், இது மாதிரி சாதிக்கிறாருன்னா ஒரு நல்ல நிலைமையில வராருன்னா நம்ம எல்லாம் பாராட்டணும்ல. அவர் வந்து குறை சொல்லக்கூடாது, அவர் பாராட்டணும். இந்த அளவுக்கு அவர் இந்த வயசுலேயே அப்படி பண்றாருன்னா இன்னும் போக போக அவர் என்ன பண்ணுவார், எவ்வளோ அருமையாக சிறப்பாக தமிழ்நாடு வந்து ரொம்ப சிறப்பாக வச்சிருப்பாரு. அவருக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். நானும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி.
ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொன்னாங்க. அது ஹாஸ்பிட்டல் கிடையாது, கிளினிக். அவங்க சொந்த இடம். அவர் வந்து அனகாபுத்தூரில் தான் இருக்கார். நம்ம மேட்ச் விளாட்ற இடம் நம்மளுக்கு நல்லா தெரியும். அனகாபுத்தூர் தான் இருக்காருன்னா ஒரு கிளினிக் என்ன சொல்லுவாங்க, நார்மலாக ஒரு சின்ன வீடு, அவங்க ஓன் பிளேஸில் வந்து நான் கிளினிக் மாதிரி வைக்கிறேன்றாரு. அந்த பெட்டை அவருக்கு ஸ்பான்சர் இருக்கு. டாக்டருக்கு ஃபீஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். இங்கே ஏழை மக்கள் வந்து ஒரு 800 ஃபீஸ்னால் 1500 சம்பாதிக்கிறாங்க. அங்கே 800 ஃபீஸ் வந்து என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுனால கிளினிக்னா வந்து ஒரு சின்ன வீடு, அவர் சொந்த இடத்துல தான் அவர் அதை பண்ணுறாரு. அதாவது நேற்று அவர் டேரெக்டாக பேசிட்டாங்க. ஸோ வந்து மற்றபடி வந்து இந்த பேசுகிறவங்க பேசுகிறதா தான் இருப்பாங்க, தவறாக சொல்லலாம், அக்செப்ட்லாம் பண்ணி யாராக எதுனா இருக்கட்டும், ஒருத்தன் ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது.
நீங்க பாலாக்கு ஏதாவது முழு சப்போர்ட் பண்றீங்களா இந்த மாதிரி?
பாலாக்கு நான் சொல்ல வேண்டியது நிறைய விஷயம் என்னன்னாக்கா, பொது நலத்தையும் பார்க்கணும், சுயநலத்தையும் பார்க்கணும். எல்லாத்தையும் இப்படி போயிட்டுனாக்கா அவங்க பத்தவங்களுக்குன்னு ஒரு கவலை இருக்கும். அதை கொஞ்சம் யோசிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும்.
பிபி பாலாக்கு நேர்ல பார்த்தா என்ன சொல்லுவீங்க?
உண்மையாக தம்பி தான், தம்பி மாதிரி நம்ம ஒரு ரொம்ப ஃபீலாக இருக்குது, ஒரு ஃபீல் குட் இருக்குது அவர் பார்க்கும்போது. ரொம்ப நல்ல பையனாக இருக்கார். ஸோ இன்னும் மேலே மேலே வரணும், அதான் என்னோட ஹோப்.
பாலாக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
அவர் பார்த்தீங்கன்னா அவர் கை கொடுத்து நான் ஒரு இது பண்ணி வந்தோம், நீங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணலாம்.
பாலா பத்தி சில வார்த்தைகள் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
அவர் நல்லவர் தான், யாருக்கு நல்லது செய்கிறார். அவர் தெய்வம் மாரி.
பாலாக்கு ஏதாவது மோட்டிவேட்டடா சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
ஒரு கடவுள் மாதிரி பார்க்கலாம்.
அவர் வந்து எங்க அண்ணன்ற இடத்துல நாங்க வச்சு பார்த்துட்டு இருக்கோம். நான் நிஜமா சொல்றேன், மரியாதை இல்லாம போயிடும். யூடியூப் சேனல் வச்சிருக்க எல்லாரும் அவருக்காக ஒரு வீடியோ போடுங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து அவர் ஃபீல் பண்ற அளவுக்கு, ஏன்னா அவர் நிறைய பேருக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணி பைக் வாங்கி கொடுத்துருக்காரு, இப்ப ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டுட்டு இருக்காரு. அவர் நான் பெருசா அவருக்குன்னு பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது. அவர் ஒரு ஹேர் கட் பண்ண முடியாம இருந்து KPYல அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னு எல்லாருமே பார்த்துருக்காங்க, எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவர் யாரும் இக்னோர் பண்ணாதீங்க.
இப்போ கூட கிளினிக் கட்ட போறாரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் கிளினிக் தான் மேம் கட்டுறாரு, ஆனா அவர் ஏதோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு. அவருக்கு சொத்து எங்க இருந்து வந்தது, அவருக்கு அவ்வளோ இது எங்க இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு சில பேர் பேசுறாங்க. நிஜமா சொல்றேன், நான் வார்த்தையை விட்டுருவேன் சொல்லிட்டேன்.
அவ்வளவு பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் கூட பிடிக்கும். இன்னைக்கு காலைல கூட நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம், அவரை பத்தி இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அந்த ஹெல்பிங் மைண்ட்ன்றது யாருக்குமே இல்ல. அது அப்படி பண்றவங்களையும் ஏன் தப்பா பேசுறீங்க? நான் உன் சொத்தை புடுங்கி அவர் பண்றாரு, இல்ல உன் அம்மாட்ட இருந்து அதான் சொல்றேன், உன் அப்பா சொத்தை நீ அவனுக்கும் கொடுக்கல, அவர் சம்பாரிச்சு அவர் பண்றாரு. அவர் அவங்க அம்மாக்கோ அவர் ஃபேமிலிக்கோ அவருக்குன்னு எதுவும் பண்ணிக்கலாம். ஆனா அவர் நினைச்சா பண்ணிக்கலாம், ஆனா அவர் அதை பண்ண மாட்டாரு. அவரை பத்தி தப்பா மட்டும் பேசாதீங்க, மரியாதை இல்லாம போய் அது யாரா இருந்தாலும் சரி.